அருணகிரிநாதர் அருளிச் செய்த வேல் விருத்தம் எண் ஐந்திற்கான பொருளுரையை இன்று நாம் காண்கிறோம். ஆலமாய் அவுணருக்கு அமரருக்கு அமுதமாய் ஆதவனின் வெம்மை ஒளி மீது அரிய தவ முனிவருக்கு இந்துவில் தண் என்றமைந்து அன்பருக்கு முற்றா மூலமாம் வினையறுத்து அவர்கள் வெம்பகையினை முடித்து இந்திரர்க்கும் எட்டா முடிவு இல் ஆனந்த நல்கும் பதம் அளித்து எந்த மூதண்டமும் புகழும் வேல். ஏல மா யானையின் கோடதில் சொரிமுத்தும் இன்பணைகள் உமிழு முத்தும் இனி வாடை மான்மதம் அகிலோடு சந்தனம் இலவங்க நறவம் ஆரும் தால மா மரமுதல் பொருள் படைத்திடும் எயினர் தருவனிதை மகிழ் நன் ஐயன் தனிநடம் புரி சமர முருகன் அறுமுகன் குகன் சரவண குமரன் வேலே. ஆலமாய் அவுணருக்கு அரக்கர்களாகிய பகைவர்களுக்கு ஆலகால விஷம் போன்று நின்று அவர்களை அழித்தும். வேலின் பெருமையை இங்கு கூற வருகிறார். ஆலமாய் அவுணருக்கு அமரருக்கு அமுதமாய் தன்னை போற்றிய தேவர்களுக்கு அமிர்தம் போல் புத்துயிர் கொடுப்பதாயும், ஆதவனின் வெம்மை ஒளி மீது அரிய தவ முனிவருக்கு சூரியனின் தேஜஸையும் மீறிய வகையில் அரிய தவ முனிவருக்கு அரிய தவங்கள் புரிந்து தவ அக்னியால் ஜொலிக்கின்ற ரிஷிகளுக்கு இந்துவில் தண் என்று அமைந்து சந்திர கிரணங்கள் வீசும் குளிர்ச்சியை போன்று அமைந்தும் அன்பருக்கு முற்றா மூலமாம் வினை அறுத்து அடியவர்களுக்கு முற்றுப்பெறாத அவர்களுடைய மூல வினைகளை எல்லாம் அடியோடு அழித்து அவர்கள் வெம்பகையினை முடித்து அவ்வன்பர்களின் கொடிய பகை உணர்ச்சிகளையும் ஒழித்து இந்திரர்க்கும் எட்டா தேவர்களுக்கும் கிடைப்பதற்கு அரிய முடிவு இல் ஆனந்த நல்கும் பதம் அளித்து அழிவற்ற முடிவற்ற பேரின்பம் நல்கும் சாயுஜ்ய பதவியை அளித்து எந்த மூதண்டமும் புகழும் வேல் எல்லா அண்டங்களும் போற்றுகின்ற வேலாயுதம். அரக்கர்களுக்கு விஷமாகவும் தேவர்களுக்கு அமுதமாகவும் முனிவர்களுக்கு தவ அக்னியின் சூட்டை தணிக்கின்ற சந்திர ஒளியாகவும் அன்பர்களின் கொடிய வினைகளையும் பகைகளையும் ஒழித்து முருகனுடனான சாயுஜ்ய பதவியை தருவதாகவும் விளங்குவது அவனுடைய ஒப்பற்ற வேலாயுதமே என்கிறார்.
ஏல மா யானையின் கோடு அதில் சொறி முத்தும், பொருந்தியிருக்கும் பெரிய யானை தந்தத்திலிருந்து உதிர்கின்ற முத்துக்களையும், இன்பனைகள் உமிழும் முத்தும், ஒளி வீசும் மூங்கில்களிலிருந்து விழும் முத்துக்களையும், இனி வாடை மான் மதம் இனிய மணம் வீசும் கஸ்தூரி, அகிலோடு சந்தனம் அகில் சந்தனம், இலவங்க நரவம் ஆறும் கிராம்பு தேன் இவை அனைத்தையும், தால மா மர முதல் பனை, தால மரம் என்பது பனையை குறிக்கிறது, தால மா மர முதல் பனை மா முதலான மரங்களையும் பொருள் படைத்திடும் எயினர் தரு வனிதை மகிழ் நன் ஐயன், தனது சொத்துக்களாக கொண்டிருக்கும் வேடர்தம் மகளை மகளாகிய வள்ளியை மகிழ்ந்து மணம் புரிந்த பெரிய பெருமான். தனி நடம் புரி சமர முருகன், போர்க்களத்தில் ஒப்பற்ற நடனம் புரிகின்ற முருகப்பெருமான். ஆறுமுகன் குகன் சரவண குமரன் வேலே, ஆறுமுகன் குகன் சரவணத்தில் உற்பவித்த அந்த குமரனுடைய வேலாயுதமே என்று கூறுகிறார். பலவித முத்துக்கள், வாசனை திரவியங்கள், கிராம்பு, தேன் மற்றும் பனை மாமரங்கள் இவற்றை சொத்தாக கொண்டு விளங்கும் வேடர் மகளாம் வள்ளியை மணம் புரிந்து மகிழும் மணாளன் என்று முருகனை குறிப்பிடுகிறார். கந்தர் அந்தாதியில் பின்வருமாறு அழகாக கூறுகிறார். முருகன் வள்ளியை திருமணம் செய்து கொண்டானே, அவனுக்கு கிடைத்த சீர்வரிசைகள் என்னவென்று தெரியுமா? திருமால் மருகனும் சிவகுமரனுமாகிய முருகப்பெருமானுக்கு வள்ளி கல்யாணத்தில் கிடைத்த சீர்வரிசைகள் கொம்பும் கோழிக்கொடியும் வேலாயுதமும் மயில் வாகனமும் மலைகளின் ஆளும் உரிமையுமே ஆகும் என்று செய்யுள் எண் எட்டில் குறிப்பிடுகிறார். தனி நடம்புரி சமர முருகன் எனும் சொற்றொடரில் மூலம் சொற்றொடரின் மூலம் அதன் வழியாக முருகனது ஒப்பற்ற இரு நடன வகைகள் பற்றி கூறியிருக்கிறார். இவ்வித நடனங்கள் தெய்வ விருத்தி எனப்படும். பதினோரு வகை நடனங்கள் அவ்வாறு உள்ளதாக கூத்தநூல் ஆசிரியர்கள் கூறுகிறார்கள். ஒன்று குடைக்கூத்து. யுத்த களத்தில் அசுரர்கள் தம்மிடம் இருந்த வாள், தோமரம், வில், சூலம் போன்ற ஆயுதங்களை முருகன் மேல் எறிய அவை புஷ்பங்கள் போன்று முருகனின் திருவடிகளில் விழுந்து தூள் தூளாயின. அசுரர்கள் இனி என்ன செய்வதென்று அறியாமல் திகைத்து நின்றார்கள். நிராயுத பாணிகளாக நிற்கும் அவர்களை கொல்வது யுத்த தர்மம் அல்ல என்று எண்ணி முருகன் ஒரு திருவிளையாடல் புரிகிறான். பூதங்களால் தனக்கு கொடுக்கப்பட்ட ஒரு குடையை எடுத்து அதை முன்பக்கமாக திருப்பி ஒரு நடனம் செய்கிறான். இதுவே குடைக்கூத்து, குடை நடனம் எனப்படுகிறது.
இந்த அவகாசத்தை பயன்படுத்தி அசுரர்கள் ஓடிவிடுகிறார்களாம். இரண்டாவது துடிக்கூத்து. சூரபத்மன் நூறு கோடி யோசனை அளவுள்ள மாமரமாய் கடலினுள் தலைகீழாக நின்ற பொழுது அதன் கிளைகளிலிருந்து உக்ரமான அக்னி ஜுவாலை வீசியது. இது கண்டு உலகமே நடுங்கியதாம். அப்போது முருகப்பெருமான் தனது தந்தையை போன்று உடுக்கையை கையில் பிடித்துக் கொண்டு நடனமாட அந்த ஒலியை கேட்டு சூரன் மாயையெல்லாம் அடங்கி நின்றானாம். அந்த நேரத்தில் முருகன் அவனது மார்பை பிளந்தான். இவ்வொப்பற்ற இரு நடனங்களை குறிக்கவே அருணகிரியார் தனி நடனம் புரி சமர முருகன் என்கிறார். நாரணனும் வேதன் முன்பு அறியாத ஞான நடமே புரிந்து வருவாயே என்கிறார். பாடலை மீண்டும் பார்ப்போம். ஆலமாய் அவுணருக்கு அமரருக்கு அமுதமாய் ஆதவனின் வெம்மை ஒளி மீது அரிய தவ முனிவருக்கு இந்துவில் தண்ணென்றமைந்து அன்பருக்கு முற்றா மூலமாம் வினையறுத்து அவர்கள் வெம் பகையினை முடித்து இந்திரர்க்கும் எட்டா முடிவு இல் ஆனந்த நல்கும் பதமளித்து எந்த மூதண்டமும் புகழும் வேல். ஏல மா யானையின் கோடதில் சொறி முத்தும் இன்பணைகள் உமிழு முத்தும் இனி வாடை மான் மதம் அகிலோடு சந்தனம் இலவங்க நறவமாறும் தால மா மரமுதல் பொருள் படைத்திடும் எயினர் தரு வனிதை மகிழ்நன் ஐயன் தனிநடம்பொறி சமர முருகன் ஆறுமுகன் குகன் சரவண குமரன் வேலே.